Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி பருப்பு குழம்பு எப்படி வைக்க போகிறோங்கிறது தான். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து அதை 2 டைம் நல்லா கழுவி வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பருப்பு குழம்புக்கு தேவையான தக்காளி ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி, அப்புறம் ஒரு 5 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், சாம்பார் வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும், ஆனால் இல்லை. அப்புறம் கொஞ்சம் பூண்டு. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி வச்ச எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துடலாம். எல்லாம் குக்கரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், ஏன்னா ஸ்பூன் ரொம்ப குட்டியாக இருக்கும், அதனால் 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டேன். அப்புறம் பருப்பு வாய்வு தானே, அதனால் காய் பவுட்ரு கொஞ்சம், அப்புறம் தேவையான தண்ணி ஊற்ற. நான் வந்து எனக்கு வந்து பருப்புக்கு சிலவங்க வந்து மெஷர்மெண்ட் வச்சுருப்பாங்க, இவ்வளோ அளவு தண்ணி ஊற்றணுன்னு. எனக்கு அதெல்லாம் தெரியாது, அதனால் ஒரு குத்து மதிப்பாக ஊற்றிடுவேன். ஆனால் அது கரெக்டாக வந்துடும். ஓரளவு எக்ஸ்ட்ரா இருந்தால் அது வெளியே வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வச்சுட்டு கரெக்டாக 3 விசில், ஏன்னா 3 விசில் தான் பருப்பு நல்லா வெந்துடும். அதனால் 3 விசில் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் அந்த குக்கரில் கேஸ் போனதுக்கப்புறம் திறந்து பார்த்தா அது வெந்திருக்கா, நல்லா வெந்திருக்கும். வெந்திருக்கான்னு இல்லை, நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் அதை நல்லா கரண்டி விட்டு கிளறி விட்டுட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு, ஏன்னா குழம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவையில்ல, சின்ன குக்கரில் வச்சுருந்தேன். தேவையான உப்பு போட்டு அப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், நாங்கள் எங்கள் ஊரில் தேங்காய் சேர்ப்போம், அதனால் தேங்காய் உள்ளே சேர்த்துட்டு மற்ற வச்சு நல்லா கடையணும். பருப்பு மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிட்டு, இது பருப்பு கூட்டு எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் பருப்பு கூட்டு கொஞ்சம் தனியாக எடுத்துகிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் சூடு பண்ணணும். கொதிக்க விடக்கூடாது, ஏன்னா கொதிக்க விட்டால் ஒரு மாதிரி அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. சூடாகிடுச்சி. இப்போ அதுக்கு குழம்புக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணுவோம். கடாய் அடுப்பை வச்சு குழம்புக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு. நான் எல்லா குழம்புக்குமே கொஞ்சம் வெந்தயம் சேர்ப்பேன், ஏன்னா எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கும், அந்த ஸ்மெல்லும் பிடிக்கும். அப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு அதை நல்லா வதங்கணும். கொஞ்சம்னா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரணும். வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரௌனில், ஆமாம், ஏன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ப்ரௌன் ஆகிடுச்சி. அப்புறம் குழம்புலேயே அந்த பருப்பு கூட்டுலேயும் சேர்த்தா அவ்வளோதான், பருப்பு குழம்பு ரெடி. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ண.